ஃப்ரெண்ட்ஸ், KIVI'S FAMILY இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது இறால் தொக்கு. நான் ஏற்கனவே ஒரு இறால் தொக்கு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து வேறு மாதிரி செய்யுது. அந்த இறால் தொக்கு வேறு மாதிரி செஞ்சுருப்பேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கருவே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன் வெங்காயம் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் இதை வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இது. இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது என்னென்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த எறா தொக்கு வந்து இப்படி தான் நான் செய்வேன். தனித்தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட மாட்டேன். இது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கிரேவியும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். இது டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயம் லைட்டாக போ இதுவானோடனே கோல்டு கலர் ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காய பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நான் தீயெல்லாம் விடல ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போடணும். இந்த தொக்குக்கு இப்படி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த இதுவும் வதங்கட்டும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வதங்கினதும் கீழே விழ போடா இறங்கு. கூடவே தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி கிரேவி நல்லா வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது நம்ம இதில் சேர்க்குற மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் என்னென்ன மசாலான்னு சொல்கிறேன். மீன் வறுக்கிற மசாலா, இது சிக்கன் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம்ல அந்த மசாலா, இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது மொத்தத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயிலே தொக்கு கூடவே ஒரே மாதிரியே செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செய்யலான்னு ட்ரை பண்ண நானே இது ட்ரை பண்ணுறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா நான் வீட்டில் அரைக்கிற மிள மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்து செய்வேன், இந்த மசாலாலாம் போட மாட்டேன். நானே சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில் மசாலாலாம் சேர்க்க மாட்டேன்ட்டு. இந்த தொக்கு வந்து நான் சரி இப்படி செஞ்சு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செய்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் வதங்கிடுச்சு, வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போது இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறா சேர்த்துருவோம். சரிங்களா? இறாவை சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இறாவில் டக்குன்னு தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வதங்கி அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளில வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ கிரேவிக்கு அவ்வளோ தண்ணி வச்சுக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு வதக்கி வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறப்பவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் இப்போ எனக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு இறா வேக வச்சேன். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி போதும். இந்த அளவுக்கு தண்ணி இறா வந்து வர்றதுக்கும் நம்ம கிரேவிக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். கொதிக்கிட்டோம், மூடி வைப்போம். உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எறா கிரேவி ரெடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர் நல்லா இருக்கா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது, செம்மையாக வந்துருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாசனை அந்த நம்ம மசாலா போட்டோம் இல்லைங்களா, அந்த வாசனை செம்மையாக இருக்குது. அந்த மீன் மசாலா சிக்கன் மசாலா போட்டது செம்ம வாசனையாக இருக்குது. அந்த டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு பதில் சொல்லுங்கள். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், முழுசாக வீடியோ பார்த்து. சரிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். பாருங்கள் எப்படி வந்திருக்கு தெரியுதுங்களா? எவ்வளோ கிரேவி. இந்த மாதிரி கிரேவி வச்சுட்டு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அதுக்கெலாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.